வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே. இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் புளியஞ்சோலைக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம புளியஞ்சோலையை பற்றின நிறைய தகவல் கொடுத்துருக்கோம். இந்த புளியஞ்சோலையானது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலையின் அடிவாரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. கொல்லிமலை பார்த்தீங்கன்னா நிறைய அடிவாரங்களை கொண்டு இருக்குது. அதில் நிறைய வருமானங்களை ஈட்டு தரக்கூடிய ஒரு இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புளியஞ்சோலை இந்த நீரோடை தாங்க. நிறைய ஊர்களில் இருந்து நிறைய மக்கள் இங்கே வந்து நீராடிட்டு போகிறாங்க. ஆனால் என்னதான் வருமானம் வந்தாலும் கூட இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு எதுவுமே இந்த அரசாங்கமானது செய்து கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சின்ன ஒரு பாத்ரூம் கிடையாது. பெண்கள் குளித்து முடித்த பிறகு உடைகளை மாற்றுவதற்கான அறைகள் ஒன்று கூட இந்த இடத்தில் கிடையாது. அதே போல் ஒரு தடுப்புச் சுவராவது கட்டியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு தடுப்புச் சுவர் கூட கிடையாது. குளித்து முடித்து விட்டு அவங்க அதே இடத்துல சிரமப்பட்டு அந்த உடைகளை மாற்றி செல்லும் வகையில் தான் இன்றைக்கி இந்த புளியஞ்சோலையானது இருக்குது. இந்த புளியஞ்சோலைக்குள்ளே நம்ம போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதை ரெண்டாக இப்போ பிரித்து வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனி அவனுக்கு தேவையான வசதிகளோட ரோடு, பாலம், அவனுக்கு தேவையான இடங்களை தனியாக பிரித்து வச்சுக்கிட்டாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க மின்சாரம் தயார் பண்ணுறாங்களாமா. அந்த மின்சாரம் தயார் பண்ணுறதுக்கான எல்லா வசதிகளும் அதற்கான ஏற்பாடுகள், அதற்கான வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கார்ப்பரேட் கம்பெனி இந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் இந்த புளியஞ்சோலையே நிறைய மாறிடுச்சு. ஏன்னா லட்சக்கணக்கான ரூபா போட்டு இங்கே பெரிய பூங்காக்கள் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த பூங்காக்களை நாசம் பண்ணிட்டாங்க. சுற்றுலா பயணிகள் வந்தாங்கன்னா அவங்க உள்ளே போகிறதுக்கு ஒரு வண்டிக்கு பத்து ரூபா வீதமும், காருக்கு ஐம்பது ரூபாவும், டிராவல்ஸுக்கு நூறு ரூபாவும், பஸ்ஸுக்கு இரநூறு ரூபா இப்படி வசூல் பண்ணுறாங்க. இங்கேருந்து போகக்கூடிய மக்கள் இங்கே இருக்கக்கூடிய நீரோடை பெரிய அளவில் இங்கே நீர்லாம் ஒன்றும் ஓடலை, சும்மா ஏதோ தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. மேலே இருக்க தண்ணி இங்கே கீழே வந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். இந்த இடத்துக்குள்ளே போய் நம்ம ஒரு பெரிய அருவியை பார்க்க போகிறதில்ல, ஒன்றும் பார்க்க போகிறதில்ல. ரெண்டாவது, இந்த இடத்த தாண்டி நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் ரெண்டு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் உக்காந்துருக்காங்க. அவங்களுக்கான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போகக்கூடிய ஒரு சுற்றுலா பயணிக்கு பத்து ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. இதை வசூல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க கையில் கொண்டு போகிற திங்ஸை வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணுறது நல்ல விஷயந்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மதுபான பாட்டில்களை எடுத்து சென்று அங்கே குடிச்சிட்டு அங்கேயே போட்டு உடைக்கிறது, இந்தமாரி விஷயங்கள் நடக்குது. ஓகே, மதுபானங்கள் இருந்ததுன்னா அதை அகற்றிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் உணவுப் பொருட்களை கூட உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னா இது என்ன நியாயமாங்க? இந்த புளியஞ்சோலையில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய உணவுப் பொருட்களை எடுத்து வந்து இங்கேயே சமைச்சு இங்கேயே குடும்பத்தோட அங்கேயே சாப்பிட்டு ரொம்ப திருப்தியாக இந்த இடத்துல இருந்து போனாங்க. இன்னைக்கு நிறைய மீடியாக்களில் இந்த புளியஞ்சோலையை பற்றிய விவரங்கள் போனதுக்கு பிறகு நிறைய ஊர்ல இருந்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த வெள்ளை கலர் கட்டிடம் தான் இங்கே மின்சாரம் தயார் பண்ணக்கூடிய இடம். இந்த மின்சாரம் தயார் பண்ணக்கூடிய அந்த வெள்ளை கலர் கட்டிடத்திற்கு கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கிணறு ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த கிணற்றோட ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக அந்த அடி அளவு தெரியல. ரொம்ப ஆழமான ஒரு கிணற்று பகுதி தான். இந்த கிணற்றுல இருந்து ஒரு ராட்சச குழாவானது அமைத்து அங்கிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலை அந்த ஏத்தம் வரைக்கும் அந்த ராட்சச குழாவானதை கொண்டு சென்று திரும்ப அங்கிருந்து ஒரு பெரிய ஒரு ராட்சச குழாவானது கீழே இறக்கி கொண்டு வரப்படுகின்றது. அதற்கான வேலைப்பாடுகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ இதனால் ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் காலப்போக்கில் ஒன்று பொதுமக்கள் இங்கே வரத்துக்கு தடை விதிப்பாங்க. அப்படி இல்லைன்னா பொதுமக்கள் வந்துட்டு போயிட்டு இருந்த சமயத்தில் ஏதோ ஒரு நாள் ஒரு மின்கசிவு மூலியமாக இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது மறைக்க முடியாத ஒரு உண்மை. புளியஞ்சோலைக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வர்றதுக்கு காரணம் என்னன்னு தெரியுங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய டேம் இருக்குது, இங்கே ஒரு பெரிய அருவி இருக்குது, அதனால் கும்பல் அதிகமாக வருது அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே வெறும் ஒரு சின்ன நீரோடை தான் போயிட்டுருக்கு. அந்த நீரோடையில் குளிக்கிறதுக்கு தான் வராங்க. வாரம் முழுக்க வேலை பார்த்தாலும் ஒரே ஒரு நாள் வீட்டில் சமைச்சு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த உணவை அந்த நீரோடையில் குளிச்சுட்டு அங்கே எல்லாரும் குடும்பத்தோடு சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக கிளம்பி வரலாம் அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்தில் தான் இந்த புளியஞ்சோலைக்கே வராங்க. அப்படி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஒரு பெரிய ஏமாற்றத்தோடு தான் வீடு திரும்பி போகிறாங்க. இங்கே கொண்டு வர உணவுப் பொருளை இங்கே உள்ளே கொண்டு போய் சாப்பிடக்கூடாது, நீங்கள் வெளியில் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெளியில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு நாங்கள் வீட்லேயே உட்காந்து சாப்பிட்டுக்கோமே அப்படின்னு நிறைய சுற்றுலா பயணிகள் சலிச்சுக்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. ஒருவேளை இங்கே கொண்டு வரக்கூடிய உணவுப் பொருள் பாலித்தீன் பையில் கட்டி கொண்டு வராங்க அப்படின்னா உள்ளே கொண்டு போனால் நிறைய மாசுக்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வேணாம் அப்படின்னு அகற்றினா கூட வாளிகளில் பாத்திரங்களில் கொண்டு வரக்கூடிய உணவுகளை கூட நீங்கள் உள்ளே அனுப்புறதில்ல. அது மட்டும் இல்லை, இங்கே வாங்கக்கூடிய ஒரு சின்ன வெள்ளரி பிஞ்சாக இருக்கட்டும், ஒரு வாழைப்பழமாக இருக்கட்டும், ஒரு பிலாப்பழமாக இருக்கட்டும், ஒரு மாம்பழமாக இருக்கட்டும், அதை கூட நீங்கள் உள்ளே அனுமதிக்கிறது இல்லை. அதற்கான காரணம் என்ன? சுற்றுலா பயணிகள் மாசு அடையக்கூடிய பொருட்கள், அதாவது பாலித்தீன் பை, வாட்டர் can, இப்படி வந்து பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா உள்ளே அனுமதிக்காதீங்க. ஆனால் உணவுப் பொருட்களை ஒரு பாத்திரத்திலேயோ அல்லது வந்து கடைகளில் வாங்கக்கூடிய அந்த பழ வகைகளை கொண்டு வந்தாங்க அப்படின்னா உள்ளே அனுமதிங்க. இதனால் பல நன்மைகள் இந்த காட்டுக்கு இருக்குது. இன்னும் இந்த பழ வகைகள்னால நிறைய அந்த விதைகள் மூலியமாக இன்னும் அடுத்தடுத்த மரங்கள் முளைக்கும். இப்படி முளைத்த மரங்கள் தான் இவ்வளோ மரங்கள் இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மாமரம், பலா மரம், இப்படி நிறைய மரங்கள் இருக்கிறதுக்கு காரணம் இவங்க சாப்பிட்டு போட்ட அந்த கொட்டை, இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அந்த பறவைகள் போட்ட கொட்டை, இப்படி தான் இந்த இடத்துல வந்து நிறைய மரங்களும் நிறைய செடிகளும் நல்ல பச்சை பசேர்னான இடங்களும் அமைஞ்சிருக்கு.
சுற்றுலா பயணிகள் கொண்டு வரக்கூடிய அந்த உணவானது அந்த சிற்றோடையில் அமர்ந்து குடும்பத்தோடு சாப்பிட்டு செல்லக்கூடிய அந்த ஒரு சந்தோஷத்தை திரும்ப அவங்களுக்கு கொடுங்க. அவங்க சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சில பருக்கைகள் கீழே விழும். அதன் மூலியமாக பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மீன்கள், நண்டுகள் அந்த சாப்பாடை சாப்பிட்டு பசியாறும். அதே போல் இருக்கக்கூடிய உணவை ஒரு சில விலங்குகளுக்கு வைக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளும் அந்த உணவை சாப்பிட்டு பசியாறும். இந்த புளியஞ்சோலைக்கு பாதிப்பு வராத அளவுக்கு இருக்கக்கூடிய உணவுகளை இந்த புளியஞ்சோலைக்குள்ளே எடுத்து செல்ல அனுமதிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏதாவது இதில் தப்பாக தவறாக பேசியிருந்தேன் அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் அடுத்த டைம் அந்த தவறை திருத்திக்கிறேன். மேலும் உங்களுக்கு புளியஞ்சோலையை பற்றின வேறு ஏதாவது தகவல் வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. புளியஞ்சோலையிலேயே பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் அந்த புளியஞ்சோலையை பற்றின வீடியோக்களை நான் போடுறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.